பி.எஸ்.ஜி ஜி.ஆர்.டி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியகத்தை ஹெச்.சி.எல் டெக் தலைவர் ரோஷினி நாடார் மல்கோத்ரா திறந்து வைத்தார். பி.எஸ்.ஜி ஜி.ஆர்.டி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியக திறப்பு விழா கோவை நீலாம்பூரில் உள்ள பி.எஸ்.ஜி ஐடெக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. அருங்காட்சியகத்தினை ஹெச்.சி.எல் டெக் தலைவர் ரோஷினி நாடார் மல்கோத்ரா திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கு பி.எஸ்.ஜி கல்விக் குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஹெச்.சி.எல் டெக் நிர்வாக இயக்குநர் சி. விஜயகுமார் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். ஹெச்.சி.எல் டெக் தலைவர் ரோஷினி நாடார் மல்கோத்ரா அருங்காட்சியகத்தினை பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தார். இந்த அருங்காட்சியகமானது கோவை நீலாம்பூரில் உள்ள ஐடெக் கல்லூரியில் 30,000 சதுர அடியில் 3 தளங்களில் ஜி.ஆர்.டி அறிவியல் அருங்காட்சியகத்தை நிறுவப்பட்டுள்ளது. டாக்டர் ஜி.ஆர். தாமோதரனின் நினைவாக பெயரிடப்பட்ட இந்த அதிநவீன வசதி அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் கண்டுபிடிப்பு, உத்வேகம் மற்றும் கற்றல் மையமாக நிற்கிறது. இந்த உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகத்தை நிறுவுவதற்கு நிலம் மற்றும் உள்கட்டமைப்பை பிஎஸ்ஜி அண்ட் சன்ஸ் வழங்கியுள்ளது. மாணவர்கள் அதிநவீன அறிவியல் கற்றல் அனுபவங்களை அணுகுவதை உறுதி செய்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க முயற்சியுடன் பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து தங்கள் நிபுணத்துவம், வளங்கள் மற்றும் கல்வியின் மீதான ஆர்வத்தை ஒன்றிணைத்து இந்த அறிவியல் அறிவின் களஞ்சியத்தை நிர்வகித்து வளர்த்துள்ளனர். இளம் மனங்களில் அறிவியல் ஆர்வத்தையும் புதுமையையும் வளர்க்கும் ஒரு நடைமுறை ஆழமான கற்றல் சூழலை உருவாக்குவதே அவர்களின் தொலைநோக்கு பார்வையாக இருந்தது. அருங்காட்சியகத்தில் மொபிலிட்டி கேலரி ஆரம்பகால சக்கர அடிப்படையிலான கண்டுபிடிப்புகளிலிருந்து நவீன மின்சார மற்றும் தன்னாட்சி வாகனங்கள் வரை போக்குவரத்தின் பரிணாமத்தை காட்சிப்படுத்துகிறது. விண்வெளி மற்றும் வானியல் கேலரி ராக்கெட்டுகள், செயற்கோள்கள் மற்றும் வான உடல்களின் மாதிரிகள் ஆக்மெண்டட் ரியாலிட்டி விண்வெளி அனுபவத்துடன் இடம்பெறுகிறது. ரொபாட்டிக்ஸ் மற்றும் ஏஐ ஆய்வகம் எதிர்கால பொறியாளர்களை ஊக்குவிக்கும் அறிவார்ந்த ஆட்டோமேஷன், இயந்திர கற்றல் மாதிரிகள் மற்றும் மனித ரோபோக்களை காட்சிப்படுத்துதல். மெய்நிகர் ரியாலிட்டி அனுபவம் பார்வையாளர்களை ஆழ்கடல் டைவ்ஸ், கால பயண ஆய்வுகள் மற்றும் அண்ட பயணங்களுக்கு அழைத்துச் சென்று கற்பனைக்கும் யதார்த்தத்திற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது. நிகழ்ச்சியில் பிஎஸ்ஜி கேர் இயக்குநர் டாக்டர் ஆர். குருமூர்த்தி, பிஎஸ்ஜி ஐடெக் முதல்வர் டாக்டர் சரவணகுமார், மியூசியம் இணை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராம்மோகன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.